நான் Dr. Venkatesh, Assistant Professor, Department of Dermatology, Adhiparasakthi மருத்துவமனை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஓபிக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸ் பண்ணுற ஒரு காமனான மிஸ்டேக் என்னன்னா Self-medication பண்ணிட்டு வருவாங்க. ஸோ Self-medication அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஆல்ரெடி தோலில் ஒரு தொந்தரவு வரும்போது அதுக்கான ஸ்கின் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் நீங்களாவது ஒரு ஹோம் ரெமடி பண்ணுறதுனால ஆர் மெடிக்கல் ஷாப்பில் ஒரு ஆயின்மெண்ட்டோ இல்லை டேப்லெட்டோ வாங்கி யூஸ் பண்ணும்போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்கின் தொந்தரவு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற மெடிக்கேஷனால் அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகளோ அலர்ஜி ஆகக்கூடிய வாய்ப்புகளோ அதிகமாக இருக்கிறது. அதனால் தோலில் எந்த தொந்தரவு ஏற்பட்டாலும் அதற்கான உரிய ஸ்கின் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மிகவும் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் தோலில் ஏற்படக்கூடிய எந்த தொந்தரவு இருந்தாலும் அது தோல் நோயாக மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய சில நோய்களின் முதல் அறிகுறியாக கூட உங்களுடைய தோல் நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. So consult your dermatologist, have a healthy skin and healthy life.
Adiparasakthi மருத்துவமனை, அம்மாவின் அரவணைப்பு.